வணக்கம். நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 234 இடங்களை பிடிச்சு இந்தியா கூட்டணி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருக்கு. அதுலேயும் ஒரு அறிவார்ந்த தலைவராக இருக்கக்கூடிய rahulganthi அவர்களும் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அந்த இந்தியா கூட்டணி கட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரு முன்னாடி இருக்கிறார். அப்படிங்கும்போது அதுவும் வந்து RSS, BJP, Sangh Parivar கூட்டம், அதே மாதிரி என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த தலைவலிக்கெல்லாம் காரணமானவர் யாருன்னு கேட்டால் தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு mkstalin அவர்கள் தான். அப்போ அவர் என்ன பண்ணார்னா, rahulganthியை பிரதமராக்குவோன்னு சொன்னார். ஆனால் அதுக்கு மாறாக இன்றைக்கி மிகப்பெரிய எதிர்க்கட்சி தலைவராக மாற்றி உட்கார வச்சிருக்காரு. அப்போ அவரும் என்ன சொன்னார்னா, என்னுடைய மாநிலத்தில் நான் 40க்கு 40 வாங்குவேன்னு சொன்னார். அதையுமே அவர் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டிட்டார். அப்போ இதை என்ன செய்யணும், இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு மிகப்பெரிய தொல்லையும் தொந்தரவுமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய modi தலைமையிலான இந்த என்டிஏ கூட்டணி என்ன பண்ணுதுன்னா, இந்த இவங்களுக்கு தொடர்ந்து கெட்ட பேரை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதையெல்லாம் செய்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் கூட நமக்கு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கள்ளச்சாராய சாவுகளை இயற்கையான ஒரு விஷயம் மாதிரி இவங்க ஏற்படுத்தி இருக்காங்களோ அப்படின்னு கூட நம்ம அதில் சந்தேகப்பட வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அதுவும் குறிப்பாக நெல்லையில் congress தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். தீபக் ராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரும் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இப்போ 2-3 நாட்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா BSPயோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் மிகப்பெரிய அளவில் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அப்போ இது எல்லாமே இந்த தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அளவில் கெட்ட பேரை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நடந்திருக்கோ அப்படின்னு தான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. காரணம் என்ன கேட்டால், அந்த BSPயோட மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறப்புக்கு தேசிய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய mayawati அவர்கள் அஞ்சலி செலுத்த வந்துட்டு என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே சொல்லிட்டு போனாங்க. அப்போ இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இது வந்து என்ன பண்ணும், பரவும், பிரதிபலிக்கும். அப்படிங்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய mkstalin அவர்களுக்கும் அவருடைய கட்சிக்கும் அவருடைய ஆட்சிக்கும் மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் RSS, BJP, Sangh Parivar கூட்டம் பின்னாடி இருந்து ஏதோ ஒரு வேலையை பார்க்குதோங்கிற சந்தேகம் நமக்கு இயல்பாகவே இருக்குது. அதனால் மக்களே, உங்களுக்கும் இது போன்ற சந்தேகங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக அப்படிப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.